நான் வடிவாக விளங்குறேன்.
ம்.
இப்போ நாங்கள் இந்த காட்டில் என்ன டிஸ்கவரி எடுக்க போயிட்டு இருக்கோம். அடிபட்டு கிடிபட்டு இந்த காட்டை பார்த்தீங்கன்னா வடியாக தெரியும். நேராக இருக்கு சைடு ஃபுல்லாக வழங்குது. இதுதான் அந்த அனகோண்டா படத்தில் வந்த காடு. இந்த காட்டில் தான் நாங்கள் இப்போ போயிட்டுருக்கோம். அனகோண்டாவை தேடி, அனகோண்டா பாட்டுவை தேடி போயிட்டுருக்கோம். போட்டு வரோம். நான் கிளியராக விளாங்குறேண்ணே, விளங்கினா சரி. எங்கே வந்து அம்புட்டோமோ. இப்போ நாங்கள் பெரிய அணையை கடக்க போகிறோம். இந்த அனகோண்டா ஓடைக்குள்ள போய் இப்போ அனகோண்டா தேடிட்டு அதை பிடிச்சிட்டோம். அனகோண்டாவை கரையை போகணும்னு உங்களுக்கு காட்டுறோம். சரியா? இப்போ அங்கே பார்க்கணும். நான் நிற்கிறேனா இல்லையே? தட்டுமே அதெல்லாம் விடுவோங்க.
ம்.
ஃபைபர் வெடிக்குது. முதலைக்கு இரண்டு இரைகள், அருமையான சுவையான இரைகள்.
ம்.
ரெண்டு கப்பு விட்டுனா சரி, ரெண்டு கப்பு வந்துக்காரு. ஃபைபர் ரிட்டன் போட்டு பிடிச்சி காடுவார்.
ம்.
இப்போ நம்ம எங்கே இறக்கணும் தெரியுமா?
ம்.
இதில் இறக்குமா அங்கே இறக்கணும்?
இதில் இருக்கும்.
அங்கே அவன் தூண்டல் ஓட்டுறது இல்லையா,
இப்போ வந்து இந்த சேன் பதில்.
அந்த திட்டிலையா?
ஓ.
சார் செம்ம மீன் தான் கிடக்கு. நம்ம தூண்டல் ஓட்டுறதுல மீன் இல்லை.
ம். அண்ணா
ஆஹா. இந்த அனகொண்டா படத்தில் கப்பல் போகிற ஓடமாய் கிடக்கு.
அடிச்சு விட்டு போடுக்காங்க. ம்.
செத்து பேரும் இல்லை.
சந்துரு காட்டுறாரு.
உங்களை தீபாவளி
ம்.
ஏன் அந்த காலுக்குள்ளே காதுக்குள்ளே
உடைக்கிறோம்.
வந்த வரை சேர்த்துருக்கு.
ம்.
வந்த வரை சேர்த்துருக்கு.
என்ன நடந்துச்சோ?